இது நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் இளவாலையை தான் சுற்றி பார்க்க போகிறோம்.
என்ன கையில் என்ன
மீன்.
என்ன மீன்?
சீவா.
எவ்வளோ காசு கடை வாங்கினீங்க?
100 ரூபாய்.
100 ரூபாவா?
இப்படியே போனால் தெல்லுப்பளை போகலாம், இப்படியே போனால் இளவாலை போகலாம். இந்த பாதையால் தான் நாங்கள் போகிறோம். இதுலேயும் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது பாருங்க. கைவிடப்பட்ட நிலையில் அந்த வீடு இருக்குது பாருங்க. கூடுதலாக பாருங்க, இந்த பாழடைஞ்ச வீடுகள்லாம் நீங்கள் அதிகமான ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டு இருக்கிறார்கள். அது ஆட்ட வீடுன்னு தெரியல, ஆனால் தெரிஞ்சாக்களும்.
இது நாங்கள் இப்போ எங்கே போக போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் இளவாலையை தான் சுற்றி பார்க்க போகிறோம்.
இளவாலையில் இன்றைக்கு இதுதான் நான் புதுசாக சுற்றி பார்க்க போகிறீங்களா, இல்லை முதல் வந்துருக்கிறீங்களா?
ஏற்கனவே நான் சுற்றி பார்த்துட்டேன். அது எங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் அந்த இளவாலை இருக்குது. சரி, நீங்கள் கேட்டதால இன்றைக்கு நான் வரேன் உங்களோட.
பின்னுக்கிற கோயில் என்ன கோயில் அது?
இது வந்து வடசேரி விநாயகர் ஆலயம்.
பெரிய விளான் பிள்ளையாருன்னு சொல்கிறது.
பெரிய விளான் பிள்ளையார் கோயில்னு சொல்கிறது.
சரி வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, அப்படியே நாங்கள் ஊரை சுற்றி பார்ப்போம். இப்படி நாங்கள் இளவாலையை நோக்கி போகிறோம். இது வந்து மெயின் ரோடு பாருங்க. இதில் ஒரு சுண்டல் வண்டி ஒன்று நிற்கிது பாருங்க. இளவாலை போலீஸ் ஸ்டேஷன், அதாவது இளவாலை போலீஸ் நிலையம். இந்த குச்சொழுங்கு பாதையால் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, இந்த பாதை ஒரு பாதுகாப்பற்ற இடமா இருக்குது. அதோடு பள்ளங்களாகவும் இருக்குது. இந்த ரோட்டு வந்து இதில் ஒரு பெரிய பிரமாண்டமான ஒரு வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது ஆட்ட வீடுன்னு தெரியலை, ஆனால் தெரிஞ்சாக்கள் சொல்லுங்கோ. சரிங்க, 3 மாடி வீடு. இதில் ஒரு சின்ன ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்க, சிவன் ஆலயம். இவருங்க இப்படியே போனால் தெல்லுப்பளை போகலாம், இப்படியே போனால் இளவாலை போகலாம். இந்த பாதையால் தான் நாங்கள் போகிறோம். அதிகமான வாழைத்தோட்டங்கள் எல்லாம் இங்கே இருக்குது பாருங்க. அங்கெல்லாம் பால் அடைஞ்ச வீடுகள் எல்லாம் இருக்குது, பாவிக்காத பால் அடைஞ்ச வீடுகள்.
இந்த பாதையை நாங்கள் விட்டு விலகுறோம், அப்படித்தானே? இதுலேயும் ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது பாருங்க. கைவிடப்பட்ட நிலையில் அந்த வீடு இருக்குது பாருங்க. கூடுதலாக பாருங்க, இந்த பாழடைஞ்ச வீடுகள்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. இங்கே பாருங்க. எலெக்ஷன். ஆமாம், நாங்கள் நேற்று பார்த்தனாங்க தானே தெல்லிப்பளையில். நிறைய வீடுகள் எல்லாம் அக்கம் பக்கம் வீடுகள் இருந்தால் தோட்டங்கள் பெருசாக காணையில். ஆனால் இந்த இளவாலையில் வந்து நிறைய தோட்டங்கள் இருக்குது, வாழை தோட்டங்கள் இருக்குது. ஆனால் வீடுகள் குறைவு.
அது என்னண்டா, நிறைய பேர் கை விட்டுட்டு போட்டு நம்மள எங்கே இந்த என்னன்னு சொல்கிறது, சண்டை பிரச்சனைக்கு போனுச்சுன்ன மாதிரி இல்லை. ஏன்னாடா அந்த வீடுகள் எல்லாம் கனகாலத்துக்கு பிறகு விட்ட வீடுகளாக இருக்குது.
அப்போ என்னன்னு நான் கேட்குறேன் இப்போ என்னென்றால், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி சண்டையில் வந்து விட்டுட்டு போயிட்டு நம்மனு சொல்கிறீங்க, சரியா? அப்போ ஏன் அந்த காணிகளை அந்த காணிக்காரர் வந்து அதை திருத்தி போட்டு அது வேறு யாருக்கும் விற்கலாம் தானே?
என்னன்னு தெரியல. வெளியிடங்களில் வீடு வாங்கி இருக்கணுமோ, வீடு கட்டி இருக்கணுமோ தெரியல. இந்த இடத்த விட்டுட்டு போய் எல்லாம் வெளிநாடு போய் இருக்கணுமோ, அதுவும் தெரியாதானே. தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இந்த இடத்துல யாராச்சும் இருந்து வெளிநாடு போய் இருக்கிற வேல் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா.
ஓகே, வாழைத்தோப்பு தான், தோட்டம் தான்.
சரி, ஓகே, கால் பண்ணுங்க. நாளை காலம்பற கால் பண்ணுங்க, வரேன்.
பாருங்க, இளவாலையிலே பெரிய டவர் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க, மாமரத்தில் நிறைய மாங்காயெல்லாம் காய்ச்சிருக்குது. இங்கே இதில் ஒரு பெரிய பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது தெரியுமா? ஸ்கூல் கெண்டிஸ் இளவாலை கெண்டிஸ். அது இதில் தான் இருக்குது. அதை நான் காட்டுறேன். ஃபுட்பால் மேட்ச் எல்லாம் நடக்குது அந்த இதுதான். அது பக்கத்தில் பெரிய வேத தேவாலயம் ஒன்று இருக்குது. இது இளவாலை கோஸ்டல்.
இங்கே இதுதான் ஸ்கூல். ஹோலி ஃபேமிலி கன்வென்ட். இதப்ப இங்கே வேறுங்க பெரிய தேவாலயம் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம் என்ன? இப்போ நாங்கள் வந்து இடக்கை பக்கமாக நாங்கள் திரும்ப போகிறோம், அந்த ஸ்கூலை பார்க்குறதுக்காக, பாடசாலையை பார்க்குறதுக்காக. இந்த தேவாலயம் யாருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், கொமெண்டில் பண்ணுங்க, கொமெண்ட் பண்ணுங்க. இளவாலையில் இருக்கிற ஒரு தேவாலயம், இதுக்கு என்ன பேருண்டு? அதோட இங்கால வந்து கெண்டிஸ் காலேஜ், இதுதான் பெரிய பாடசாலை. இதுதான் நுழைவாயில், அதாவது பாடசாலைக்கு உள்ள செல்லுகின்ற பாதை. பாருங்க, பிரம்மாண்டமான முறையில் கட்டப்பட்டு இருக்குது பாடசாலை. இது வந்து காலேஜ், இதுதான் அந்த கிரவுண்டு. இதான்டா கிரவுண்ட்ரா.
பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுட்பால் ப்ராக்டிஸ் நடந்து கொண்டிருக்கு பாருங்க, ப்ராக்டிஸ். சின்ன பிள்ளைங்க.
இங்கே பாருங்க, இளவாலையிலும் பெரிய பெரிய வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கு.
கைவிடப்பட்ட வீடு இருக்கு, பெரிய பெரிய வீடு இருக்கு. கொஞ்சம் வித்தியாசமான இடமா இருக்கு. இங்கே கட்டி
வீட்டோட சேர்ந்து ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. பரோட்டா. ஓ, இங்கே வேறங்க இளவாலையில் வேறங்க ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. ஆதார வைத்தியசாலை. இதில் ஒரு கல்வி நிலையம் இருக்குது, நியூ மேத்ஸ் அகாடமி. இங்கே இதுவும் பாருங்க, ஒரு பாழடைஞ்ச வீடு ஒன்று இருக்குது பாருங்க.
ஹலோ.
வேணும், நாங்கள் இங்கே ஆனால் இங்கே நாங்கள் இளவாலையில் பார்த்தது கூட வந்து மேல்மாடி வீடுகள்லாம் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்து என்னென்றால் பாழடைஞ்ச வீடுகளும் இருக்குது. இது இளவாலை. நாங்கள் இப்போ வந்து வயல்வெளிக்கு வந்துட்டோம். ரெண்டு பக்கம் வயல்வெளி, நடுவுக்க வந்து பாருங்க, அந்த வியூ எப்படி இருக்குமென்னு பாருங்க. ஆனால் இளவாலையில் வந்து கூடுதலாக வந்து வயல்வெளிகள்லாம் இங்கே அதிகமாக இருக்குது. இங்கால கடற்கரை ஓரங்களில் பாருங்க. இங்கே பாருங்க, அதில் ஒன்று தெரியுது பாருங்க, நட்பு மண். இப்போ நாங்கள் போகிறதுக்கு வந்து நட்பு மண்ணுக்கு போகிற பாதை வந்து இதுதான். விளக்கை பக்கமாக திரும்பினால் நட்பு மண்ணுக்கு போகலாம். இங்கே பனையெல்லாம் இங்கே கூடவே இருக்குது பாருங்கோ. வணக்கம்டா. சின்ன
இந்த என்ன பத்துக்கு இருந்து வா.
என்ன கையில் என்ன?
மீன்.
என்ன மீன்?
சீவா.
எவ்வளோ காசுக்குடா வாங்கினீங்க?
100 ரூபாய்.
100 ரூபாவா?
அப்போ இதே உங்களுக்கு பொழுது போகுதா?
ஓ.
அப்போ ஸ்கூலுக்கு போகிற இல்லையா?
இப்போ பின்னேரம் ஸ்கூல் நடக்குது.
டியூஷன்.
அடே, டியூஷனா?
அது இன்றைக்கு போகுது.
ஏன்?
போயில.
சம்பளம்.
ஆ, அவர் என்ன? அதான் உங்களுக்கு அண்ணாவா தம்பியா? ரெண்டு பேரும் ஒரே பாப்பா. அவன் என்ன ஃப்ரெண்ட்ஸா?
இல்ல, அவன் பக்கத்து ஊர்ல
ஆ சரியா, இந்த இடம் தானே, இளவாலை தானே? ஆ சரிடா. தம்பிக்கு என்ன பேர்? கவிசன். மற்ற பேருக்கு தம்பிக்கு என்ன வெக்கப்படுறீங்க? அட, இந்த பொடியல் வந்து ரெண்டு பேரும் வெக்கப்படுறாங்க கதைக்கவே. பாருங்க, இங்கால வந்து அதிகளவான பனைகள் இங்கே காணப்படுகிறது. அட, இளவாலையை பார்த்தா அந்த காடுமா இல்லையா? அதுதான் தெரியல. அது சரி. ஆ, இங்கே ரோடு போட்டிருக்காங்க என்ன? ஆனால் கூட இங்கே பனையெல்லாம் கூடவே இருக்குது என்ன?
அது நட்பு மண் இல்லை, நான்
அது நட்பு மண் இல்லை, அதுதான் நட்பு மண்.
வீடு என்ன அது?
இப்படி போனால் நட்பு மண் அந்த இதுதான். அது நாங்கள் முன்னுக்கு போகிற பாதை. என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்து தான் போகணும். ஆனால் இங்கே நட்பு மண்ணுக்கு வந்தீங்களென்றால் நிறைய இதுகள் பார்க்கலாம் உள்ளுக்கு. நட்பு மண்ணின் நுழைவாயில் இதுதான். முன்பக்கம் இருக்குது, மேற்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே ரூல்ஸ் போட்டிருக்காங்க வேறுங்க. இந்த நட்பு மண்ணில் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. என்னென்னா காதல் ஜோடிகள் உள்ளுக்க போயிடலாம். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க மோகன்?
நான் இது ஒருக்கா கூட வந்ததில்லை.
டிலக்சன்.
அப்படி யாராச்சும் என்ன லவ் பண்ணிச்சுன்னா வந்தால் ஒருக்கா கூட்டிக் கொண்டு வரலாம்.
அப்போ அதில் போட்டில் போட்டு கிடக்குல்ல போயிடாதண்டு.
இல்லை, இப்போ வீட்டை ஓமன்னு சொன்னால் கூட்டிக் கொண்டு வரலாம் தானே.
வீட்டை ஓம் பண்ணாலும் இங்கே விடணுமே உள்ளுக்கு.
அது விடலாம். என்ன பிரச்சனைண்டா இது வரைக்கும் நான் ஒருத்தன் லவ் பண்ணல, ஒரு திரும்பி லவ்.
உண்மையாவா? எப்படி நம்புறது?
நீங்கள் நம்பத்தான் வேணும்.
சரி வாங்க, அப்படியே நாங்கள் போவோம், சுற்றி போவோம். ஓகே.
ரோட்டுக்கு என்ன காட்டும் பாருங்க. இதுவும் இந்த நட்பு என்ட்ரன்ஸ் வாயில் தான், நுழைவாயில். இது வந்து ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா
இது பார்க். இவன் வாகனங்கள் விடுறதுக்கான ஒரு வாகன தரிப்பிடங்கள் இது. அப்படியே நாங்கள் நேராக போய் இடது கை பக்கம் திரும்புவோம். இது ஒரு சின்ன ஒழுங்கை தான். சின்ன ஒழுங்கையால் தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் பார்த்த நட்பு மண் அதில் இருந்து அப்படியே இங்காலையும் ஒரு நுழைவாயில் ஒன்று கட்டப்பட்டிருக்குது. அது வீடு மாதிரி கட்டியிருக்காங்க. இது நான் நினைக்கிறேன் கோஸ்டல், அதாவது இப்போ சுற்றுலா பயணிகள் வந்து தங்குற இடமா தான் இருக்கணும் போல எனக்கு. இன்னும் கட்டி முடியல. எல்லாமே தம்பி ஆடுகுட்டியா? ஓகே, நாங்கள் இப்போ வந்து கடற்கரை கிட்ட வந்துட்டோம்.
என்னடா?
இது இளவாலை கடைசி இடம் தெரியலையே. இப்போ நாங்கள் வந்து சேந்தாங்குளம் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். ஏற்கனவே நான் இந்த வீடியோலாம் போட்டிருப்பேன். ஃபஸ்ட் டைம் அந்த நாங்கள் சேந்தாங்குளம் நாங்கள் சுற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லியிருக்கேன் தானே, அதில் நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன். நான் மறுபடியும் அந்த சேந்தாங்குளத்தை ஒருக்கா சுற்றி பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சேந்தாங்குளம் கடற்கரை கிட்ட வந்துட்டோம். அப்படியே நேராக போய் அந்த கடலை ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். பாருங்கோ, இளவாலை யாழ்ப்பாண பஸ் கீரிமலை போகுது. ஓ, வாங்கோ, நாங்கள் கடற்கரை பார்த்துட்டு வருவோம். இதுதான் சேந்தாங்குளம் கடற்கரை. இந்த மாலை பொழுதுல பாருங்கோ, அந்த சூரிய வெளிச்சத்துக்கும் இந்த வெளிச்ச வீட்டுக்கும் எப்படி ஒரு வித்தியாசம் இருக்குதுண்டு ஒரு அழகாக காட்சி அளிக்குது பாருங்கோ. நல்ல ஒரு கிளைமேட் என்ன, டிலக்ஸ். நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கிட்ட வந்துட்டோம். மெய்கண்டான் பள்ளிக்கூடம். இதுதான் பள்ளிக்கூடம் பாருங்கோ, மெய்கண்டான் மகா வித்தியாலயம். அப்படியே நாங்கள் வருத்தப்படா வாலிப சங்கத்தால் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அது கொக்கி எல்லாம் விளையாடக்கூடிய மாதிரி ஒரு இடம் உண்டு. அதையும் நான் காட்டுறேன். அந்த வேற இங்கே பாருங்க, ஸ்போர்ட்ஸ் சென்டர், அதாவது வருத்தப்படா வாலிப சங்கம் நடத்தும் மோகன் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ். மோகன் உம்மோட பேர். ஓகே தானே. இப்போ வந்து
இந்த கடை வந்து இங்கே இருக்குண்டா, இளவாலையில் இந்த கடை.
இளவாலையில். அக்கா, இந்த கடை.
ஒரு அப்ப கடை.
இப்போ வந்து பெரிய விளானுக்கு ரோட்டில் வந்து ஒரு அப்ப கடை ஒன்று கிடக்கு. அந்த அப்ப கடையில் நிற்கிறோம். ஒரு அப்பம் மட்டும் வாங்கி சாப்பிட போகிறோம்.